அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் செவ்வாய் பகவான அதிபதியாக கொண்ட மேசம் ராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டின் தொடக்கம் எப்படி இருக்கும், இந்த தொடக்கத்தில் நீங்கள் எந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்பவும் ஜாக்கிரதையாக இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும், இது பற்றிய முழு தகவலையுமே உங்களுக்காக நாங்கள் இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்ட மேசம் ராசி அன்பர்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அவங்களுக்கு சுயமரியாதை அப்படிங்கிறது வேணும் அப்படிங்கிறதுல ரொம்பவும் தீவிரமாக இருப்பாங்க. சுயமரியாதையின் அடையாளமாக விளங்கக்கூடியவங்களும் இந்த மேசம் ராசி அன்பர்களை சொல்லலாம். கம்பீரமாகவும் எந்த ஒரு செயலையுமே ரொம்பவும் தெள்ள தெளிவாக செஞ்சு காட்டக்கூடியவங்க நீங்கள். செய்யும் செயலால் கௌரவம் எந்த விதத்திலுமே பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவும் கவனமாக இருக்குவீங்க. இந்த உங்களோட உதவும் மற்றும் இரக்க குணம் பலருக்குமே முறைகேடாக பயன்படுத்தியிருப்பாங்க. உங்களோட உதவி செய்யும்போது உங்களோட உதவியை தவறான வழியில் பயன்படுத்திக்க நிறைய பேர் காத்துட்ருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் ஒருத்தருக்கு உதவி செய்யும் பொழுது கூட நீங்கள் கவனத்தை இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் கையாண்டா ரொம்பவும் நல்லதாக இருக்கும். உதவி செய்கிறது உங்களோட குணம். உதவி செய்கிறது தப்பு இல்லைங்க. ஆனால் யாருக்கு உதவி செய்கிறோம், நம்மளோட உதவியை பெறும் நபர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத நீங்கள் கவனத்தில் வச்சுட்டு உதவி செய்யுங்க. ஏன்னா உங்களோட உதவிகளுமே ஒருத்தருக்குமே தவறான வழியிலையும் தவறான ஒரு எடுத்துக்காட்டுக்கும் இருக்கக்கூடாது. அதனால தான் காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் இந்த மேச ராசி முதல் ராசியை அமைஞ்சிருக்கு. மேச ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான். இதனால் நீங்கள் ரொம்பவும் தைரியமாகவும் வீரமாகவும் எந்த ஒரு செயலையுமே செய்யக்கூடியவங்களாக இருப்பீங்க. உங்களுக்கு தலைமை பண்பு, துணிச்சல், விடாமுயற்சி, சுயாதீனத்தன்மை, ஆர்வம், நேர்மை, கோபம் இந்த எல்லா குணமுமே கலந்து தாங்க இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையுமே முதன்மையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் கொண்டிருப்பீங்க. உங்களுக்கு எப்பொழுதுமே எந்த ஒரு செயலையுமே உற்சாகம் அதிகமாக இருக்கும். நம்ம இந்த விஷயத்தை செய்கிறோம், இந்த விஷயம் கண்டிப்பாக நன்மையாக முடியும் அப்படிங்கிறதுல எல்லாமே ரொம்பவும் கவனமாக இருப்பீங்க. இந்த மேசம் ராசி அன்பர்களுக்கு ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் ஒரு கை தேர்ந்த கலை அப்படின்னே சொல்லலாம். எல்லாருமே நினச்சி பயப்படக்கூடிய வேலையை கூட ரொம்பவும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. சில சமயத்தில் அதுவே உங்களுக்கு பலவீனமாகவும் இருக்குங்க. அதீத தன்னம்பிக்கை உங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்துங்கிறதுனால கவனமாக செயல்படணும். மிக வேகமாக வளரணும் அப்படின்னு நினைக்கிறத விட நிதானமாக வளர்ந்தாலும் நம்மளோட பாதையில் நம்ம சரியான பாதையில் போகிறோம் அப்படின்ற மாதிரி நிதானமாக வளர்ந்தாலுமே சரியான வாழ்க்கை உங்களுக்கு அமையும். அதீத வளர்ச்சி தீவிர ஒரு எப்படி சொல்கிறது, இப்போ பாருங்களேன், வேகமாக வளர்கிற ஒரு மரம் திடீர்னு காற்றடிச்சாவே உடஞ்சி விழுந்துடும். ஆனால் மெதுவாக ஒரு வளர்கிற மரம் நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். அது மாதிரி தாங்க உங்களுக்கு இந்த 2025உமே உங்களோட நல்ல மனசுக்கு நடக்கிறது எல்லாமே நல்லா தான் இருக்கும். ஆனால் எல்லோரையுமே எடுத்த முதல்ல நம்புறது கூடாது. ஒருத்தருக்கு உதவி செய்யும் பொழுதுமே அவங்கள அவங்க நம்மக்கிட்ட கேட்குற உதவி சரியாக நம்ம பண்ணாத அவங்க சரியாக யூஸ் பண்ணுவாங்களா, இது எல்லாமே யோசித்து சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா ரொம்பவும் நல்ல பலன்கள் இருக்கும். இந்த மேஷம் ராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரியத்தடைகள் விலகவும் எல்லா விஷயத்திலையுமே கவனமாக செயல்படவும் தொடர்ந்து விநாயகர் பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் எல்லா வளமான நன்மைகளும் பெற முடியும். உங்களுக்கு விநாயகர் பெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் கம் கணபதியே போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த விநாயகர் அருளால் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரியத்தடைகள் விலகி நீங்கள் நலமுடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். உங்களுக்கு இந்த மேஷம் ராசி அன்பர்களுக்கு வரும் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பம் ராசியில இருந்து மீனம் ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சியின் போது உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, 2025ஆம் ஆண்டு மே 15ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவானுமே ரிஷபம் ராசியிலிருந்து மிதுனம் ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதன் பிறகு மே 18ஆம் தேதி மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்ப ராசிக்கும், கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாக உள்ளனர். இதன் மூலம் ஒரு ராசியில நீண்ட நாள் இருந்து வந்து தாக்கம் செலுத்தக்கூடியவர் சனி பகவான். குரு பகவானுமே அப்படித்தாங்க. ராகு கேது இந்த பயிற்சிகள் உங்களுக்கு 2025 என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும், ஒவ்வொரு பயிற்சியின் பொழுதுமே நம்மளோட கிரக நிலைகள் மாற்றங்கள் மூலம் நம்மளோட வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் உண்டாகும். அது பற்றியுமே நாம தொடர்ந்து பார்க்கலாம். மேஷம் செவ்வாய் பகவான் அதிபதி. உங்களுக்கு கம்பீரமா எந்த ஒரு செயலையுமே செய்வீங்க. சுயமரியாதையை யாருக்காகவும் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் விட்டு கொடுக்காதவங்களா இருப்பீங்க. நீங்க செய்யக்கூடிய செயலால கௌரவம் பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமா இருப்பீங்க. இந்த மேசராசியை பொறுத்த வரைக்கும் மேஷம் ராசியில அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த 3 நட்சத்திரங்களும் அடங்கியிருக்கு. 11ஆம் இடமான மீனம் கும்பம் ராசியில உள்ள சனி பகவான் 12ஆம் இடமான மீனம் ராசியில இடம்பெறும் இருந்த காலத்துல ஏழரை சனி பாதிப்பு உங்களுக்கு தொடங்கும். விரய சனி இந்த சனி பகவானோட பயிற்சி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பெரிய பாதிப்பு எதுவுமே இருக்காது. இருந்தாலுமே சுப விரய செலவுகள் அதிகரிக்குங்க. வரவு செலவு விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. அதை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளக்கூடியது உங்களோட கைவண்ணம். உங்களோட வருமானத்தை திறமையான முதலீடாக மாற்றிக்கிறது உங்களோட திறமை அப்படின்னே சொல்லலாம். திருமணம், சொத்து, வீடு, மனை, வாகனம் இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கும் வாய்ப்புகளுமே உங்களுக்கு இந்த வருடம் இருக்கும். ஒவ்வொரு செலவுகளையுமே சுப செலவுகளாக மாற்றுவதன் மூலம் உங்களுக்கு வரக்கூடிய விரய சனி பாதிப்பை ஓரளவுக்கு நீங்களே கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை சனி பகவான் உங்களுக்கு பார்க்கும் பொழுது குடும்பத்தில் அவ்வப்போது சின்ன சின்ன சலசலப்புகள் தோன்றும், சண்டை சச்சரவுகளுமே நடக்கிற மாதிரி தான் இருக்கும். உங்களோட பேச்சில் நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கிறது நல்லது. உணர்ச்சி வசப்பட்டு வார்த்தைகளை விடாமல் பெரிய பிரச்சனைகளை தவிர்க்கலாங்க. நீங்கள் விட்டு கொடுத்து போகிறதும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து நடந்துக்கிறதும் நல்லது. தேவையற்ற வீண் வாக்குவாதங்களை மேற்கொள்ளாதீங்க. சிலருக்கு எல்லாமே வெளிநாடுகள்ல இருந்து பண வரவு உண்டாகும். உங்களோட ராசிக்கு 6ஆம் இடமான கன்னி ராசியை சனி பார்க்கிறார். 6ஆம் இடத்துல ஒரு பாவ கிரகம் இருந்தாலோ அல்லது 6ஆம் இடத்தை ஒரு பாவ கிரகம் பார்த்தாலோ என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா கடன், நோய், எதிரி தொல்லை இது எல்லாமே நீங்கும். கடன் தொல்லையில் இருக்கிறவங்களுக்கு கடன்களை அடைப்பதற்கான அனைத்து வாய்ப்புகளுமே வந்து சேரும். ஏன்னா நீண்ட காலமாக ரொம்பவும் இழுபறியாக இருந்த வழக்குகளுமே இந்த காலகட்டத்தில் சாதகமான வாய்ப்பை பெற்றுக் கொடுக்கும். உங்களை எதிர்த்து சண்டை போட்டுட்டு அடிக்கடி வேலை விஷயத்தில் தொல்லை தந்தவங்களாக இருந்தாலும் சரி, குடும்ப விஷயத்தில் பிரச்சனை செஞ்சுட்டு இருந்தவங்களாலுமே சரிங்க, இந்த பயிற்சியின் போது அவங்க எல்லாமே அடங்கி போகும் காலம் ஒரு அம்சமான காலமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பட்ட கடனை அடைப்பதற்கு நீங்கள் சரியான வாய்ப்புகள் கிடைக்கும். அதெல்லாம் பயன்படுத்திட்டிங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் 2025 ரொம்பவும் அமோகமான காலகட்டமாக அமையும். அது மட்டும் இல்லாமல் 6ஆம் இடத்துல இந்த பயிற்சி வரும் பொழுது நோய் பாதிப்புகளுமே உங்களுக்கு தீரும். மருத்துவ செலவுகள் குறைந்து காணப்படும். மருத்துவ செலவுகள் இல்லாமல் போகிறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. மருத்துவ சிகிச்சையில் இருக்கிறவங்களுக்கு உங்களோட உடல் நலம் ஆரோக்கியம் பெறும் வாய்ப்பை நீங்கள் 2025ஆம் ஆண்டில் பெறுவீங்க. வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு அல்லது வேலை செஞ்சிட்டு இருந்து பிடிக்கலன்னு சொல்லி விட்டுட்டு இருக்கிறவங்களுக்குமே நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த மேஷம் ராசிக்காரர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு பெறுவதற்கான வாய்ப்பை 2025 அமைச்சு கொடுக்கும். மேலும் உங்களோட ராசிக்கு 9ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். இதனால உங்களோட தந்தையின் உடல்நிலையில மட்டும் நீங்க கொஞ்சம் கவனத்தை செலுத்தினா நல்லதா இருக்கும். குடும்பத்தினர் உடல்நிலையிலுமே மேஷம் ராசிக்காரர்கள் இந்த வருடம் கொஞ்சம் கவனத்தை செலுத்தணும். மருத்துவ செலவுகள் எதுவுமே இல்லைனாலுமே அவ்வப்போது சின்ன சின்ன நோய் தொற்றுக்கள் வரக்கூடுங்க. அதை நீங்கள் மருத்துவரை அணுகி மருத்துவம் பார்க்கறது நல்லது. சின்ன மருத்துவ பிரச்சனை அப்படின்னாலுமே நீங்கள் அலட்சியம் செய்யாமல் மருத்துவரை அணுகி அதுக்கு மருத்துவம் பார்த்துருங்க. பெரிய நோய் பாதிப்புகள் எதுவும் உங்களுக்கு ரொம்பவும் சிரமப்படுற மாதிரியெல்லாம் வராது. தொழில் மற்றும் உங்களோட உத்தியோகத்தில் பணி சுமைகள் அதிகரிக்கிற மாதிரி தான் இருக்கும். பசி தூக்கத்தை தாண்டி வேலை செய்கிற மாதிரியான சூழ்நிலை உண்டாகும். உங்களோட தொழில் மற்றும் வேலையில் நீங்கள் கொஞ்சம் சிரமத்தை பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களோட வேலையில் செலவுக்கு ஏற்ற வருவாயை உண்டாக்கி தரும் வாய்ப்புகள் இந்த வருடம் இருக்குது. நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு முயற்சி செஞ்சு உங்களோட தொழிலை முன்னேற்றம் காண ஒவ்வொரு செயலும் செய்கிறீங்களோ அந்த அனைத்து செயல்களுமே உங்களுக்கு நல்ல வாய்ப்பை பெற்றுக் கொடுக்கும். இந்த 2025இல் வரக்கூடிய குரு பயிற்சியுமே உங்களுக்கு 3ஆம் இடத்திற்கு குரு பகவான் பயிற்சி அடையும் பொழுது இருக்கும் வேலையை விட்டுட்டு நீங்கள் புதிய வேலையை தேடும் பிடிச்ச வேலையை அமைச்சு கொள்வதற்கான வாய்ப்புகளுமே அமையும். சிலருக்கு எல்லாமே பதவி, பட்டம், பொறுப்புகள் கிடைக்கும். அதே போல தாங்க இருக்கிற நிறுவனத்தை விட்டுட்டு கூட புதிய நிறுவனத்திற்கு செல்ல விரும்புபவங்களுக்கு உத்தரவாதம் கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு எந்த வேலையாக இருந்தாலும் சரி, வேலையை விட்டு அடுத்த வேலைக்கு போகிறதா இருந்தாலும் சரிங்க, கவனமாக அந்த விஷயத்தை கையாளணும். குலதெய்வ வழிபாடுங்கிறது இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் மேசராசி அன்பர்களுக்கு மிகவும் பயன் தரும் வகையில் அமையும். அப்படியே உங்களோட குலதெய்வம் எந்த தெய்வம் அப்படிங்கிறதுமே நம்மளோட வீடியோ பதிவின் கமெண்ட்ல சொல்லுங்கள். மேசராசி அன்பர்களுக்கு உங்களோட குலதெய்வத்தின் அருளாலையுமே இந்த 2025ஆம் ஆண்டு சிறந்து விளங்க நாங்கள் எங்களோட சேனல் சார்பாக வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.